மிஸ்டர் எம் குமரன், நீங்க இந்த எலெக்ஷன்ல என்ன செய்ய போறீங்கன்றத மக்களுக்கு சொல்லுங்க.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சம் மக்களுக்கு நாட்டில் வந்து ரெண்டு லட்சம் பேருக்கு அரசாங்கம் வேலை கொடுக்குறது கஷ்டமான.
அண்ணே, ரெண்டு லட்சம் மக்கள் இருக்கிற நாடா?
சாரி சாரி இருபது லட்சம் இருபது லட்சம் இருபது இருபது லட்சம் மக்கள் இருக்கிற நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா
இருபது இருபது லட்சம் பிள்ளையேப்பா, ரெண்டரை கோடி கிட்ட வருது.
ஆ அப்போ ரெண்டரை கோடி என்ன? சாரி சாரியா ரெண்டரை கோடி மக்கள் இருக்கிற நாட்டில் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டரை கோடி பேருக்கு அரசாங்கம் வேலை கொடுக்குறது கஷ்டமான விஷயம். ஏன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இப்போ ஏழாலைக்குள்ள யாழ்ப்பாணம் இருக்கிற மாதிரி பார்த்தோம்னு சொன்னால்
என்ன சொல்றீங்க? ஏழாயிரம் யாழ்ப்பாணமா?
சாரி சாரி மாறி சொல்லிட்டேன் பாப்பா. யாழ்ப்பாணத்தில் நம்ம ஏழா தெரியும் தானே, இப்போ ஒரு ஃப்ளோவில் கதை கேட்க தான் மாறி வர்றதானேப்பா.
நீ என்னப்பா ஒருத்தன் ஒருத்தன் வந்து ஒருக்கா ரெண்டரை மாறு கேட்குற வேற விஷயம்.
ஆ
நீ எப்போ வந்து மேக்கி முன்னாடி காய்ச்சா ஏதாவது ஒரு விஷயத்த மாறி காய்ச்சிட்டு போறீங்க. ஆ போட்டு ரோடெல்லாம் பண்றாங்க.
அது இப்போ நாங்கள் அரசியலுக்கு புதுசு தானே இப்போ அப்படி தான் இருக்குமா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பாராளுமன்றத்துக்குள்ள குழம்பி இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஐயோ
பாராளுமன்றத்துக்கு கொடும்பா. என்ன அண்ணே அண்ணே என்ன எப்படி சரி நீ யாருண்டே தெரியாம போட்டு அள்ளி போட்டாங்களே என்ன? ஆ கொஞ்சம் பார்த்து உனக்கு என்ன தெரியுமா பிரச்சனை?
அது நான் ஆ ஆ
ஸ்பீடாக கேட்குறான் பிரச்சனை. கொஞ்சம் நின்று நிதானமாக கதை. உங்களோட அமைச்சரை பார்த்தா அதை பழகனப்பா. ஒரு வார்த்தை காய்ச்சா ஒரு சொல் காய்ச்சா அடுத்த சொல் காய்க்கிறதுக்கு ஒரு மணித்தியாலம் கேப்பிடு தான். அதை அப்படியான கதை என்னப்பா? நீ அவசரமாக ஏன் பேஞ்சு விழுந்து காய்க்கிறாய்? இருக்கிறவங்க உடம்பு ஓட போறானா? நின்று நிதானமாக எல்லாம் கேட்டு தான் போவாங்க.
ஆ இப்போ இவரை மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசியல் நாங்கள் செய்ய வலிக்கிட்டா இவர் வந்து காணாமல் போயிடுவார்.
ஆடலாம் கதை.
ஏனென்று சொன்னால் நாங்கள் வந்து அந்த காலத்தில் அப்படி எவ்வளோ விளையாட்டு காட்டினாக்க நாங்கள் நாங்கள்
என்ன என்னத்தையோ செய்து போவோம்.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா.
ம் சொல்லுங்க.
இந்த எலெக்ஷன் இதில் வர போகிற எலெக்ஷன் இதில் உங்களோட கட்சி சார்பாக நீங்கள் நிப்பாட்டி இருக்கிற வேட்பாளர்களில் பெரும்பான்மையான ஆட்கள் களவெடுக்கிறவன், கொள்ளையடிக்கிறவன், கடத்தல் செய்கிறவன், பல சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுற ஆட்களாகவே எனக்கு தெரியுது.
ஓ
இப்படியான ஆட்களை தேர்ந்தெடுத்து நீங்கள் உங்களோட கட்சி சார்பாக நிப்பாட்டினாக்க என்ன காரணம்?
அதாவது இப்படித்தான் நான் வந்து அந்த காலத்துல இருந்தே ஜனநாயக நீரோட்டத்துல உள் நீச்சல் அடிக்கிறாள்.
ம் ம்
அதாவது தேர்தல் அரசியலை கரைச்சு குடிச்சாள். சரிதானே?
ஓ
ஆகவே இந்த வாக்கரசியல் மக்களுடைய வாக்குகளை பெறுறதுக்கு காசு பணம் வந்து இன்றியமையாது பணம்.
காசு
அதனால வந்து இப்படியான ஆட்கள் எங்களுக்கு அவங்க யாரு என்ன அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. பணம் இருக்கா அவ்வளோதான் எங்களுக்கு தேவை.
மக்களே, இந்த பிரதேச தேர்தலில் நீங்கள் எங்களுக்கு வாக்களித்தால் உங்களுக்காக நாங்கள் பதிமூன்றை மட்டுமல்ல, பதிமூன்று பிளஸை மட்டுமல்ல, பதிமூன்று டபுள் பிளஸை உங்களுக்கு நாங்கள் பெற்றுத் தருவோம் சொல்லி உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கையை கொடுங்க, சட்டப்படி சட்டப்படி இந்த இதான் வாக்குறுதி உண்மையிலே.
பதிமூன்று டபுள் பிளஸ்ஸா? அதுக்கு நீ சட்டப்படியா?
ஏன்
இடே இது பிரதேச சபை தேர்தல்ரா. பிரதேச சபைக்கு என்னென்ன அதிகாரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமாடா? ஆ
தம்பி, அதெல்லாம் உனக்கு தெரியும் இல்ல, பெரும்பான்மைக்கு அதெல்லாம் தெரியாது தம்பி. அரசியல்வாதி என்று சொன்னா தம்பி இப்படித்தான், என்ன செய்யறோம்ன்ற முக்கியம் இல்ல, என்ன சொல்றோம்ன்ற முக்கியம். ஆனால் பறக்க பேசணும் தம்பி, அதான் முக்கியம்.
எடே அதுக்கு ஒரு நியாயம் இல்லையாடா? ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளர் சொல்ல வேண்டியதெல்லாம் பிரதேச சபை வேட்பாளர் சொல்லி கொண்டு இருக்கீங்களா? அதையும் கேட்டுக்கொண்டு இருக்காங்க. அங்கே பாரு, டே உங்களுக்கு மண்டைகளா இருக்காடா?
அண்ணே, கூட்டத்தை குழப்பாத
சும்மா கூட்டத்தை குழப்பா தம்பி. அரசியல்வாதின்னு சொன்னா சவால் கணக்கில் வாக்குறுதிகளை அள்ளி வழங்கி வாக்குகளை பெறதெல்லாம் குறிக்கோளா இருக்கணும்.
அண்ணே.
மிச்சப்படி அதெல்லாம் தேவை உனக்கு.
நீ அள்ளி ஏறியனே, சவால் கணக்கில் அள்ளி ஏறி.
அள்ளிரா.
ஒரு எலெக்ஷன்ல வந்து போஸ்டர் ஓட்டுறதுக்கு ஒரு காப்போத்தல் கொடுங்க, போஸ்டர் முழுக்க ஏறி அவங்களுக்கு ஒட்டி விடுவாங்க. அதே மாதிரி அரை போத்தல், காப்போத்தல், பியர் போத்தல், அந்த போத்தல், இந்த போத்தல்னு கொடுத்தா ஒவ்வொரு போத்தலுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு ஒருத்தன் வந்து ஓட் போடுவான். தங்களோட வீட்டில் இருக்கிறவனே ஓட் போட வைப்பான். இப்படித்தான் அந்த காலத்துலேருந்து இலவசத்துக்கு ஓட் போடுவான். அற்ப சொற்ப இலவசங்களை கொண்டு அள்ளி எறிஞ்சோம்னு சொன்னால் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஓட் போடுவாங்க. அதே மாதிரி தேர்தல்கள் மேடைகளை உருவாக்குறதுக்கு மக்களை ஈர்க்கும் விதமாக வந்து பிரச்சாரங்கள் செய்கிறதுக்கு காசு வேணும். ஆகவே காசே இல்லாத படித்த அறிவார்ந்த அப்ப கோப்பைகளோட தேர்தலில் இறக்குறதை விட காசு இருக்கிற மொள்ளமாரிகள், முடிச்சவைக்கிகள், கள்ளர், கஞ்சா விற்பனையாளர்கள் மற்றும் பலர் அவங்கள கொண்டு வந்து அரசியலை நிப்பாட்டுறது சால சிறந்தது. தானே. அதனால இன்று வரைக்கும் நான் அரசியல நிற்கிறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஆஸ்திரேலியாவுக்கு படகு மூலம் சென்று சரியாக சிரமப்படுகிறார்கள், கஷ்டப்படுகிறார்கள். அதனால நாங்க இலங்கையிலிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு பாலம் போட போகிறோம்.
சூப்பர் அண்ணே, நீ சொன்ன வாக்குறுதியிலே இதான் வாக்குறுதி. உண்மையிலே செய்வாய், நீ செய்வாய், நீ செய்வாய்.
டேய் டேய் இலங்கைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில எத்தனை கிலோமீட்டர் இருக்குன்னு தெரியுமா? எத்தனை மைல் கணக்கு இருக்குன்னு தெரியுமாடா?
சரி
அவனும் சொல்றான் பாலம் போறான், நீ கை கொடுத்தா நிக்கிற லூசா ஏயா
என்ன நான் ஓ ஓ அங்க இருக்குல்ல, பக்கம் பக்கம் தானே, பார்க்கல
இலங்கை இங்க இருக்கு, அமெரிக்கா இங்க இருக்கு, ஆஸ்திரேலியா இங்க இருக்கு. வாரணம் வேற மடம் பாக்கிறியா இருக்கிற
வாரணமாயிரமா? டேய் நீங்க நான் படம் பார்த்து எலெக்ஷன் கேட்க வந்த பைத்தியங்களா நீங்க?
அண்ணே.
தம்பி? சாத்தியமில்லாத விஷயத்தை சாத்தியமாக்கி காட்டுவதுதான் உண்மையான தலைவன் வேலை.
அண்ணே ஆஸ்திரேலியாவுக்கு சனம் போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியும் தானே.
செஞ்சு காட்டுவோம். ஆ
போட்டில் போகுது எத்தனை சாகுதான், அந்த ரோட்டு போட்டு தரேன்னு சொல்லுது. காரில் போய் வரலாம் இல்லை, நீ இருக்க பைத்தியக்காரத்தனம்.
இது என்ன சவங்களடா இது
நீ சொல்லு, நீ
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப
ஐயா. சரி, இது வரைக்கும் அப்படியான இதுகளிலே போயிட்டு இனி வரப்போகிற புதிய தலைமுறைகளாவது நல்ல அரசியல்வாதிகள் வந்து மக்கள் மேலே வர்றதுக்கு நீ உதவி செய்யலாம் இல்லை?
தம்பி? அப்படி உதவி செய்யலா ஏஞ்சலோ அப்பம்? இப்படி உதவி செய்யணும்னு நான் அந்த காலத்திலே நெச்சிருந்தேன்டா இந்த காலத்துல நான் இருந்திருக்கவே மாட்டேன். விளங்குதானே? இவ்வளவு காலமா நான் இருக்கிறேன்டா இது ஒரு முக்கியமான ஒரு காரணம். சுத்து மாத்துகள், இப்படியான பழக்க வழக்கங்கள், இப்படியான கிரிமினல்களோட எனக்கு இருக்கிற பழக்க வழக்கங்கள் இன்றைக்கு வந்து நான் ஜன ஜனநாயக நீரோட்டத்துல நீச்சல் அடிச்சு கொண்டு இருக்கிறேன்டா அதான் காரணம்.
இந்தியா பாகிஸ்தான் இடையில வந்து சண்டை நடக்குது.
ஓ ஓமன்,
அப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா இலங்கை ராணுவத்தை இலங்கை இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில இறக்கி ரெண்டு நாட்டையும் பிரிச்சு சமாதானமாக்க போறோம்.
சரி, இலங்கை ராணுவத்தை நீங்க இந்தியாவுக்கு அனுப்பி சமாதானமாக்க போறீங்க.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஓ
உங்களுக்கே இன்னொரு இருபத்தி நாலு நாடு உதவி தேவைப்படுது.
ம்
நீங்க வந்து இங்க இருந்து ராணுவத்தை அங்க அனுப்பி நீங்க பிரிக்க போறீங்க.
அது வந்து நீ சொல்றது போன கவர்மெண்ட், இது வந்து புதுசு.
பழசு பழசு, இது புதுசு தலைவர், புது தலைவர் ஆ செய்யும்.
நாங்க இது எங்கட புதுசு புதுசு ஆ புதுசு. நாங்க சாத்தியமில்லாத விஷயங்களையும் சாத்தியமாக்கி காட்டுவோம். ஆ
இந்த ஒவ்வொரு தலைமுடியும், ஒவ்வொரு வெள்ளை தலைமுடியும் ஒவ்வொரு கதை சொல்லும்.
ம் ஐயா இருக்கட்டும்.
ஓ
சொல்ற மாதிரி தெரியல, எனக்கு கேட்கலையே.
இப்படித்தான் கிரிஞ்சுகள் சொன்னாக்கள், நக்கல்கள் சொன்னாக்கள், நளினங்கள் சொன்னாக்களுக்கு என்ன நடந்ததுன்னு இந்த வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் தானே. இன்னும் இதுக்குள்ள கிடந்து ஏதோ இரும்பு மாதிரி என்னோ கிடந்து இடிக்குது.
ஐயா நீங்க ஆற வேண்டாலும் நிப்பாட்டிக்க ஐயா, எங்க விட்டுருக்க ஐயா?
பழைய விளையாட்டுகளை காட்டினா தான் சரி.
அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையை வந்து நாங்க யூரோப்பியன் யூனியனோட சேர்க்க போறோம்.
ஒண்ணு யூரோப் யூரோப்பானே உண்மையிலானே இது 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 வாக்குறுதி, இது நான் எதிர்பார்த்தேன் நான். ஏன்னா இந்த மாமா யூரோப்ல இருக்கிறேன் சரியா, ஒரே எனக்கு எடுத்து கரைச்ச யூரோவில் எல்லாம் காசு அனுப்பிட்டு என்ன சீப்பா கேட்கறது.
ம் ம்
ஆ
நாங்க யூரோப் யூனியன்ல சேர்ந்தோம், நாங்களும் யூரோ பாய்ப்போம். நம்ம நாங்கள் காசு யூரோ யூரோ
இலங்கை ரூபாய் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு முழுக்க யூரோஸ்
டேய், அதுக்குடா யூரோப்பியன் யூனியன் நீ யூரோப்பியன் நாடுல கிட்டே இருக்கிற நாடே இல்லைடா. இடையில இலங்கை எங்க இருக்கு, யூரோப் எங்க இருக்கு, இடையில மிடில் ஈஸ்ட் இருக்குடா.
அண்ணே நான் மிடில் கிளாஸ்ல இருந்து ஹை கிளாஸுக்கு வர பெரிய நீ மிடில் மிடில் பெரிய கேட்கிறேன்.
மிடில் ஈஸ்ட் நாங்க மேலான ஒரு இதை போடுவோம், கொக்கியை போட்டு நாங்க கனெக்ட் பண்ணுவோம் ஆ யூரோப்பியன் யூனியனோட.
டேய் வேண்டா, உன்ன மாதிரி ஆட்கள் இருக்கிறபடியே தானே அவன் அள்ளி வணங்கி கொண்டு இருக்கிறான்டா வாக்குறுதிய.
நாங்க யூரோப்பியன் சேர்றோம். அண்ணே நீ நீ அக்ரிமெண்ட் கொண்டு வா, நான் சார்ஜி கையெழுத்து வைக்கிறேன்.
நீ வாக்கு போடுவீல்ல?
நான் வாக்கு போடுவேன்.
கையை தான் அவ்வளோ காணுமாங்க மக்களே, உங்களுக்காக நாங்க பதிமூன்றை மட்டுமல்ல, மறந்து விடாதீர்கள், பதிமூன்று டபுள் பிளஸை பெற்று தருவோம், மறந்து விடாதீர்கள்.
நான் கையெழுத்து வைக்கிறேன் உனக்கா. கட்டாங்க கட்டாங்க அந்த அளவுலத்தை செய்கிறேன்னு நீ ஏன் செய்வியா? கடைசி போஸ்டர் இதையும் ஒட்டிட்டான், என் வேலை முடிஞ்சு. ஆ போஸ்டர் ஒட்டுறக்கண்டே ஒருத்தர் அளவெடுத்து பூச்சி பூசி புத்து சுவரன்னு வச்சுக்கிறான் ஐயா. இதில் ஒட்டுவோம் கடைசி போஸ்டர்.
அண்ணே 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 இருங்க, என்ன செய்றீங்க?
இதே மாதிரி ஓ அண்ணே எலெக்ஷன் போஸ்டர் ஒட்டிக்கிட்டு அண்ணே.
அண்ணே கடனை உடனே வாங்கி வீட்டை கட்டி கொண்டிருக்கிறேன்னு பூ- பூச்சி பூசி வச்சுங்க. இப்ப கொண்டாந்து போஸ்டர் ஒட்டிக்கிறீங்க.
அண்ணே ரோட்டு கரையில வீடு கட்டினா போஸ்டர் ஒட்டுவோம் தானே.
என்ன இப்பதான் உங்க கட்டி கொண்டிருக்கிறேன், வந்து புது சிவத்துல ஒட்டுறீங்க.
புது சுவத்துல போஸ்டர் ஒட்டலாம், அப்பான்னு பச பிடிக்கும்.
ஆ,
பழைய சுவத்துல ஒட்டினா கலரா தெரியாது உனக்கு எல்லாம்.
இது என்ன எலெக்ஷன்? மாநகர சபை.
மாநகர சபை. ஓ அண்ணே
ஆ, மாநகர சபை என்ன என்ன இந்த மாநகரத்தையே சுத்தமா வச்சுக்கொள்றது. இது என்ன அசுத்தப்படுத்துறதுக்கு நாசமாக்குறதுக்கு தான் வேலை பார்க்குறீங்க நீங்க இப்பவே.
அண்ணே அதனால வெண்ட புறம் சுத்தமா வச்சிருப்போம் வெல்ற.
ஆ, வெண்டா இப்பவே இப்படி செய்றீங்கன்னா வெண்டா பிறகு என்ன செய்வீங்க?
ஓ
ரோட்ல பார்த்தா கீறி திரியுறீங்க, நல்ல சுவர்களா ஒட்டி திரியுறீங்க.
அண்ணே இப்ப நீ என்ன கேட்கிறாய்? போஸ்டர் சிவத்துல ஒட்டா இல்ல ரூமுக்கு கொண்டு ஓட்டுறதா?
ரூமுக்குள்ள ஒன்றும் அண்ணே, அதுக்குன்னு வீட்டு சுவர் நல்ல சுவர்கள் இல்லையா ஒட்டுவீங்க?
ஓ
அதுக்குன்னு இடங்கள் இருக்கு, அங்க அங்க ஒட்டுங்க.
சரி அண்ணே கோவப்பட, இது வந்து ஒரு நெகட்டிவ் மார்க்கெட்டிங் அண்ணே.
ஆ, நெகட்டிவ் மார்க்கெட்டிங்.
இப்ப நான் உங்க போஸ்டர் இந்த சிவத்துல விட்டுண்டா நீ ஒரு கோவத்திலேயாவது எங்களை போஸ்டரை பார்த்துட்டு இருப்பாடா.
ஆ,
இப்போ ஆட்டா அவன் கெத்தா கொண்டு வந்து எங்களோட சிவத்திலே ஒட்டிட்டு போயிருக்காண்டு.
கெத்தா.
எலெக்ஷன் ஓ எலெக்ஷன் போட்டிங் நேரம் போய் பார்த்துட்டு அட எங்களோட சிவத்துல பார்த்த முகமேன்னு ஒரு கோடு போட்டு போய். ஓ ஓ
ஆ, கெத்தா இருக்குது. இ- உங்களுக்கு தான் ஓட்டு போடுறதுக்கு இருந்தா இது இப்படி ஒரு வேலை செய்வீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோசனம்?
சரி சரி குழம்பானே நான் பக்கத்து பிடிச்சி வேலை ஓட்டுறேன்.
ஆ,
அது நல்லா புதுசு பெயிண்ட்லாம் அடிச்சு வச்சுக்கிறான்.
அதுக்கும் புதுசு தானே, அவனும் மனுஷன் தானே.
அண்ணே என்ன விளையாடிக்கிட்டு இருக்காய்? எலெக்ஷன் போஸ்டர் விட்டு வளமா அண்ணே, போஸ்டர் என்ன எலெக்ஷன் நடத்துற நீ போனாங்களே.
இவங்க யாருடா அப்ப இவங்கள்ட்ட கையில மாநகர சபையை கொடுத்து.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கிடக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?